துரோகத்தால் வீழ்த்தப்பட்ட நமது ஐயா O Panneerselvam தற்போது அந்த துரோகத்தை தோற்கடித்து மக்களின் மனதை வென்றுள்ளார். தற்போது நடந்து முடிந்துள்ள பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில் பாஜக கூட்டணியில் சுயேச்சையாக நின்ற நமது ஐயா தோல்வியை தழுவினாலும் மொத்த வாக்குப்பதிவில் முப்பது புள்ளி எண்பத்தி ஒன்பது சதவீத வாக்கினை பெற்று மக்களின் பேரன்புடன் இரண்டாம் இடம் பிடித்துள்ளார். இத்தேர்தலில் AIADMK சார்பில் நின்ற ஜெயபெருமாளை விட நமது ஐயா இரண்டு லட்சத்தி நாற்பத்தி மூன்றாயிரத்திற்கும் அதிகமான ஓட்டுகளை பெற்று துரோகத்தை தோற்கடித்துள்ளார். கழகத்தின் பாதுகாவலர் ஐயா தமக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றியை தெரிவித்துள்ளார். துரோகத்தின் அடையாளமான எடப்பாடி பழனிசாமியை மக்கள் தோற்கடித்துள்ளனர். சரியான தலைமை இல்லாத காரணத்தினாலே எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இத்தேர்தலில் படு தோல்வியை சந்தித்துள்ளது. ஒற்றுமையே நமது பலம் என்ற புரட்சித் தலைவி அம்மாவின் நோக்கத்திற்கு ஏற்ப செயல்பட்டால் நாளை நமதே, நாற்பதும் நமதே, வெற்றியும் நமதே.